அன்பு நண்பர்களுக்கு உங்கள் ரங்கமணியின் இனிய வணக்கம். இன்று நாம் ஜோதிடமும் ஆன்மீகமும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஜோதிடம் என்பது ஒருவரின் பிறப்பு ஜாதகத்தை வைத்து அவரின் இயல்பு, தனித்திறமைகள், வாழ்க்கை அமைப்பு, எதிர்கால பலன்கள் போன்றவற்றை அறிந்து கொள்ள இருக்கும் ஒரே ஒரு வழிமுறை ஆகும். இப்பிறவியில் நாம் என்னென்னவற்றை எப்போது அனுபவிக்கப் போகிறோம் என்பதை நமது பிறப்பு ஜாதகத்தை வைத்து தெரிந்து கொள்ளலாம். இதையே நாம் கொடுப்பினை என்கிறோம். இந்த கொடுப்பினை எதை வைத்து தீர்மானிக்கப்படுகிறது என்றால், நாம் முற்பிறவிகளில் செய்துள்ள கர்மாவின் அடிப்படையில்தான் தீர்மானிக்கப்படுகிறது. இதையே தான் கணியன் பூங்குன்றனார் தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று கூறியுள்ளார். இந்த பிறவியில் நாம் அனுபவிக்க இருப்பதையே பிராப்தம் அல்லது கொடுப்பினை என்கிறோம். நமது எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் தீர்மானம் செய்து அவை சூரியன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகிய கிரகங்களின் கூட்டு செயல்பாடுகளை சந்திரன் பெற்று தசாபுத்திகள் வழியாக நமக்கு கொடுக்கிறார். நமது பிறப்பு ஜாதகத்தின்படி ஆறு, எட்டு, பன்னிரெண்டாம் பாவ தொடர்பு பெற்ற கிரகங்களின் தசாபுத்தி நடப்பில் எப்போதெல்லாம் வருகிறதோ அப்போதெல்லாம் நோய், கடன், வம்பு வழக்கு, அவமானம், மனக்கஷ்டம், விரயம், இடமாற்றம் போன்ற நிகழ்வுகள் நடந்தே தீரும். அவற்றை அப்படியே நாம் ஏற்றுக்கொண்டு அவற்றை நாம் அனுபவித்தே கடக்க வேண்டும். இவற்றை கோவிலுக்கு செல்வதாலோ பரிகாரம் செய்வதாலோ துளி கூட அளவு கூட மாற்றிவிட முடியாது. ஜாதகப்படி இருக்கும் தோஷத்தை கழிக்கவோ இல்லாத யோகத்தை வரவழைக்கவோ முடியாது. நாம் ஒவ்வொருவரும் தனித்தன்மை வாய்ந்தவர்கள் ஆவோம். நம்மில் ஒருவரைப் போல் மற்றவர் இல்லை. நாம் பிறரைப் போல் வாழ ஆசைப்பட்டு அதற்கான செயல்களில் ஈடுபட்டு அவ்வாறு நம்மால் வாழ முடியாமல் மனக்கவலைப்பட்டு வெம்பி வாடி நிற்கிறோம். இதை விடுத்து நமது பிறப்பு ஜாதகப்படி நாம் எந்த வேலையை எப்போது செய்தால் நமக்கு சாதகமாக வரும் என்று நாம் கண்டுபிடித்து அந்த வேலையை அப்போதுதான் நாம் செய்ய வேண்டும். இந்த உயரிய ஜோதிட கலையை இப்படித்தான் நாம் உபயோகப்படுத்த வேண்டும். ஆன்மீகம் என்பது நமது ஆன்மா இருக்கும் இடமாகும். ஆன்மா என்பது உயிர், பிரபஞ்ச இறை சக்தி, அறிவியலில் மின்காந்த விசை என்றெல்லாம் பல பெயர்களில் கூறி வருகிறார்கள்.
இந்த ஆன்மாவை பற்றி ஆராய்ந்து அறியும் அறிவியலே ஆன்மீகமாகும். இதை தெல்ல தெளிவாக உணர்த்தும் ஒரு வழிகாட்டிதான் ஜோதிடமாகும். ஜோதிடத்தில் ஆத்மகாரகன் சூரியனாவான். பூமியின் மேற்பரப்பில் உள்ள மனிதர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து உயிருள்ள அனைத்திற்கும், அதாவது பிறந்து வளர்ந்து மடியும் மனிதர்கள், விலங்குகள், பறவைகள், ஊர்வன, புழு பூச்சிகள், மரம், செடி, கொடிகள் போன்ற அனைத்திற்கும் சூரியனிடமிருந்துதான் உயிர் சக்தி வருகிறது. அப்படி பார்த்தால் மேற் சொன்ன மனிதர்களும் மற்றவைகளும் சூரியனிடமிருந்துதான் ஒரே ஒரு உயிர் சக்தியால் தான் இயக்கப்படுகின்றன. அப்படி பார்த்தால் நாம் அனைவரும் உடலால் மட்டுமே மாறுபட்டு இருக்கிறோம். உயிர் ஒன்றே ஒன்றுதான். உடலும் அதனால் செய்யப்படும் செயல்களும் தான் வேறுபாடு உடையவை. இந்த உடல் செய்யும் செயல்பாடுகளை அவரவர் பிறப்பு ஜாதகத்தை வைத்து தெரிந்து கொள்ளலாம். ஆகவே ஜோதிடம்தான் ஆன்மீகம், ஆன்மீகம்தான் ஜோதிடம். ஆனால் தற்காலத்தில் அதிகப்படியாக பணம் சம்பாதிக்கும் எண்ணம் கொண்ட ஜோதிடர்கள் ஜாதகத்தில் ஏதாவது குறை, அதாவது தோஷம் இருந்தால் அதை கழித்து மாற்றுவதற்காக கோவிலுக்கு செல்லுதல், பரிகாரம் செய்தல் போன்ற தவறான வழிகாட்டுதல்களை மக்களிடம் பரப்பி அதனால் அவர்களிடமிருந்து அதிகப்படியான பணத்தை பெற்று மக்களை ஏமாற்றி வருகிறார்கள். ஆகவே மக்களாகிய நீங்கள் கோவிலுக்கு செல்வதாலோ அங்கு வேண்டுதல்கள் வைப்பதாலோ பரிகாரம் செய்வதாலோ உங்களுக்கு ஒரு துளி அளவு கூட பயன் இல்லை. ஏனென்றால் நம் ஒவ்வொருவருக்கும் பிறப்பிலிருந்து இறப்பு வரை நடக்கும் சம்பவங்கள் அனைத்தும் ஏற்கனவே தீர்மானம் செய்யப்பட்டு அதன்படியேதான் நடந்தேறும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.